வணக்கம். எண் 1 உண்மையே உயர்வு என்னும் பாடம், அதன் கதைப்பாடல் முதல் வீடியோவில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சி புத்தக பயிற்சி இந்த வீடியோவில் நாம் கற்றுக்கொள்வோம். கவனிங்க. 1. சுமந்து இச்சொல்லின் பொருள். ஆ தாங்கி, ஆ பிரித்து, ஈ சேர்ந்து, ஈ விரைந்து. விடை அ தாங்கி. சுமந்து தாங்கி. இரண்டாவது, வேண்டுமென்று இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆ வேண்டு கூட்டல் மென்று, ஆ வேண்டும் கூட்டல் என்று, ஈ வேன் கூட்டல் டுமென்று, ஈ வேண்டி கூட்டல் என்று. சரியான விடை ஆ வேண்டும் கூட்டல் என்று. அடுத்து மூன்றாவது, நினைத்தது இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். ஆ மறந்தது, ஆ பேசியது, ஈ எண்ணியது, ஈ வளர்ந்தது. நினைத்தது இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் ஆ மறந்தது. அடுத்தது கவனிங்க. இப்பாடலில் ஒரே ஓசையில் முடியும் சொற்களை தெரிவு செய்து எழுதுவோமா? இப்பாடலில் ஒரே ஓசையில் முடியும் சொற்களை. வந்தது, விழுந்தது. அதே மாதிரி நீங்கள் ஏற்கனவே பாடலை நீங்கள் என்ன பண்ணணும், அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கணும். இங்கே நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நினைத்த, நனைந்து, இது ரெண்டும் எப்படி இருக்குது? ஒரே மாதிரி ஓசையில் முடியும் சொற்களாக இருக்கிறது. அடுத்தது ஓட்டினார், ஏற்றினார். நினைத்தது, நனைந்தது. அடுத்தது வந்தது, விழுந்தது, ஓட்டினார், ஏற்றினார். இதெல்லாம் ஒரே ஓசையில் முடியும் சொற்கள். அடுத்து பாருங்கள், இங்கே பாருங்கள். சிறு வட்டத்தில் உள்ள எழுத்தில் முடியும்படி சொற்களை உருவாக்குக. சிறு வட்டத்தில் உள்ள எழுத்தில், சிறு வட்டத்தில் உள்ள எழுத்தில்னா இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே வட்டம் கொடுத்துருக்கா, அதுக்கடுத்து இடையில் டைன்னு கொடுத்துருக்கா, அதுதான் சிறு வட்டத்தில் இருக்கிற எழுத்து டை. அதுக்கடுத்து கு த உ ஓ ஏ கான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்? சிறு வட்டத்தில் உள்ள எழுத்து முடியும்படி எழுத்தான். சிறு வட்டத்தில் இருக்கிற எழுத்துனது முடிகிற எழுத்து. அப்போது தொடங்குற எழுத்து எது? தொடங்குற எழுத்து எது சொல்லுங்கள்? வட்டத்துக்கு வெளியில் இருக்கிற எழுத்துக்கள்லாம் தொடங்குற எழுத்து. அப்போது வட்டத்துக்கு வெளியில் இருக்கிற முதல் எழுத்து கு, இரண்டாவது எழுத்து டை குடை, அடுத்தது உ டை உடை, ஏ டை எடை, தா டை தடை, ஓ டை ஓடை, அடுத்தது கா டை கடை. புரிஞ்சுதா? இது என்னது? சிறு வட்டத்தில் உள்ள எழுத்தில் முடியும்படி சொல் உருவாக்குக. அடுத்தது பாருங்க, படக்குறியீடுகளை கொண்டு சொற்களை கண்டுபிடிக்கலாமா? பட குறியீடுகளை கொண்டு சொற்களை கண்டுபிடிக்கலாமா? கவனிங்க. பட குறியீடுகளை கொண்டு சொற்களை கண்டுபிடிங்கள். இங்கே உங்களுக்கு படம் கொடுத்துருக்காங்க, அதற்கு வெளியில் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதை சேர்த்து நீங்கள் எழுத போகிறீங்க. எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு அங்கே புன்னகை கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா? சிரிக்கிற மாதிரி இருக்கா? அது என்னது? புன்னகை. அடுத்தது இங்கே இருப்பது சிந்தனை. அடுத்தது அழுகிற மாதிரி இருக்கா அந்த புகைப்படம், அது அழுகை. அடுத்து கோவப்படுற மாதிரி இருக்குது பாருங்கள், அது சினம். அடுத்தது பயம். இது உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கே அந்த இது என்ன எதில் இருக்குது? ஃபோனில் இருக்கும் இல்லைங்களா அந்த ஸ்மைலி, அதுதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதை பார்த்து நீங்கள் முடித்து வைக்கணும். இதுதான் உங்களுக்கு புத்தக பயிற்சி. கவனிங்க, பாடம் எண் 1 உண்மையே உயர்வு பாடத்தில் உங்களுக்கு புத்தக பயிற்சி பக்கம் 3 இதுதான். இது எல்லாமே நீங்கள் புக்கெல்லாம் வாங்கிட்டீங்கன்னா அதில் நீங்கள் எழுதி முடிச்சிடணும். அன்றன்றைக்கு அனுப்புகிற வீடியோவெல்லாம் பார்த்து பாடம்லாம் படித்து கற்றுக்கணும், எழுதியும் முடிச்சிடணும். நோட்ஸ் எல்லாமே எழுதி முடிச்சிடணும். புரிஞ்சுதுங்களா? இதுதான் பக்கம் 3. உங்களுக்கு தேர்வு நாட்களில் நாங்கள் இதெல்லாம் உங்களுக்கு தேர்வுக்கு நான் கண்டிப்பாக கொடுப்பேன். அதனால் படித்து முடிச்சிருங்க. அடுத்தது பாருங்கள், பாடல் பொருள் நம்ம கற்றுக்கலாமா ஒரு முறை? பாடலில் இருக்கக்கூடிய பொருள். உரிமையாளர் தம் கழுதையின் மீது தம் கழுதையின் மீது உப்பு மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு ஓடை வழியே சென்றார். ஓடையை கடந்து செல்லும்போது கழுதையின் முதுகிலிருந்த மூட்டைகள் நீரில் விழுந்தன. அதனால் உப்பு கரைந்தது, எடை குறைந்தது. எடை குறைவதை அறிந்து கொண்ட கழுதை நாள்தோறும் ஓடை நீரில் மூட்டைகளை அசைத்து தள்ளியது. கழுதையின் ஏமாற்று வேலையை புரிந்து கொண்ட உரிமையாளர் அதற்கு பாடம் புகட்ட எண்ணினார். மற்றொரு நாள் உரிமையாளர் கழுதையின் முதுகில் பஞ்சு மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு ஓடை வழியே சென்றார். அவரை ஏமாற்ற நினைத்த கழுதை மூட்டைகளை அசைத்து நீரில் தள்ளியது. ஆனால் நீரில் நனைந்ததால் பஞ்சு மூட்டைகளின் எடை கூடின. உரிமையாளரை ஏமாற்ற நினைத்த கழுதை தன்னைத்தானே ஏமாற்றி கொண்டது. ஆகையால் உண்மையான உழைப்பே உயர்வு தரும். பிறரை நாம் ஏமாற்றி வாழ்தல் கூடாது. புரிஞ்சுதுங்களா? இதுதான் இந்த பாடலுடைய பாடல் பொருள். இது உங்கள் புத்தகத்தில் இருக்குது, அதுக்காக தான் நான் படித்து காட்டினேன். இதுதான் உங்களுக்கு நோட்ஸுமா. இதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் நோட்டு புத்தகத்தில் நீங்கள் எழுதிக்கணும். பாருங்கள், இதே மாதிரி தேதி போடுங்க, அதுக்கப்புறம் நாள் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், வகுப்பு 3 இரண்டாம் பருவம்னு எழுதிக்கோங்க. Term 2 2020-21 போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பாடம் எண் 1 உண்மையே உயர்வு. எல்லாமே ஒவ்வொரு லைனில் அடுத்தடுத்த லைனில் எழுதுங்க. ஒரே லைனில் எழுதாதீங்க, ஒவ்வொரு லைன் விட்டு விட்டு எழுதுங்க அழகாக. ஃபஸ்ட்டு ரோம லெட்டர் பாருங்கள், சொல்வதை எழுதுக. உங்களுக்கு வாசித்து காட்டுறேன், ஆனால் நான் புகைப்படம் எடுத்து அனுப்புவேன். அதை பார்த்து நீங்கள் அழகாக உங்கள் நோட்டு புத்தகத்தில் எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், பொருளடக்கம் எழுதணும். தெரியும் இல்லைங்களா? எண், வரிசை, அதுக்கப்புறம் பாடத்தலைப்பு, அப்புறம் ஆசிரியர் கையெழுத்துக்கு கொஞ்சம் இடைவெளி விட்டுடுங்க. பாருங்கள், சொல்வதை எழுதுக. 1 பாருங்கள், சொல்வதை எழுதுக. 1 தா இங்கி தாங்கி. இரண்டாவது சு ம இந்து சுமந்து. மூன்றாவது மா ர இந்த து மறந்தது. நான்காவது நீ நை இத்தது நினைத்தது. ஐந்தாவது வே இன் டு இம் வேண்டும். அடுத்தது பாருங்க, பொருள் எழுதுக. ரோம லெட்டர் இரண்டாவது பொருள் எழுதுக. 1 தான் இருக்குது. சுமந்து தாங்கி. அடுத்து பிரித்தெழுதுக. வேண்டும் என்று, வேண்டும் கூட்டல் என்று. அடுத்தது எதிர்ச்சொல் எழுதுக. நினைத்தது மறந்தது. நான் சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு, இதெல்லாமே புத்தக பயிற்சியாக வரும்னு சொல்லிட்டு. எந்த பக்கம்? எண் 3.
இது உங்களுக்கு நோட்ஸு. இந்த நோட்ஸை நீங்கள் உங்கள் நோட்டு புத்தகத்தில் கண்டிப்பாக எழுதிடணும். நோட்டு புக்கு வாங்காதவங்க தனியாக ஒரு நோட்டில் கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு இன்றைய பாடப்பகுதி. பாடம் எண் 1 இத்துடன் முடிந்தது. அடுத்து வரும் வகுப்பில் அடுத்து வரக்கூடிய பாடங்களை நாம் கற்றுக்கொள்வோம். நன்றி.